வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, சஷ்டாங்க தோஷம். தலைப்பு பழசாக இருக்கும், ஆனால் செய்திகள் புதுசாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க. பத்து விதமான திருமண பொருத்தங்களில் ராசி பொருத்தமும் ஒன்று. அந்த ராசி பொருத்தத்தில் ஆண் பெண் ராசிகள் ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக வந்தால் அதை சஷ்டாங்க தோஷம் என்று சொல்வதுண்டு. அதாவது ஆணோ பெண்ணோ ஒரு ராசியில் பிறந்து அது எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த ராசிக்கு ஆறாம் அல்லது எட்டாம் ராசியாக கவனிக்கணும். பொருத்தம் பார்க்கும்போது ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்தால் அது சஷ்டாங்க தோஷம். ஒரு முடிவுக்கு வர முடியாத விஷயத்தை பற்றி சொல்லணும்னா, கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா முட்டையிலிருந்து கோழி வந்துச்சான்னு சொல்றது வழக்கம். அதுபோலதான் ராசி சொல்லும் பலனும் பிறந்த லக்னம் சொல்லும் பலனும். ராசியை மனசுன்னு சொல்லுவாங்க, உடம்புன்னு சொல்லுவாங்க. மனசுன்னா சிந்தனை, லக்கணமும் அப்படித்தான். அதுவும் சிந்தனையை, செயல்பாட்டை, தனி மனித குணாதிசயத்தை சொல்லும். இருந்தாலும் திருமண பொருத்தம்னு வந்துட்டா ராசி லக்கணம் ரெண்டையும் கலந்து தான் பொருத்தம் பார்க்குறோம். ராசியை வைத்து பத்து பொருத்தம் பார்த்தா லக்கணத்தை வைத்து கிரக அமைப்பு, புத்திர பேரு, இப்படி நிறைய பார்க்குறோம். சரி, நாம் தலைப்பாக எடுத்துக்கிட்ட சஷ்டாங்க தோஷத்துக்கு வருவோம். ஆண் பெண் ராசிகள் ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக வந்தால் சஷ்டாங்க தோஷம். உதாரணமாக கன்னி ராசிக்கு மேஷம் எட்டாம் ராசியாக வரும். மேஷத்திலிருந்து எண்ணி பார்த்தால் கன்னி ஆறாம் ராசியாக வரும். இப்படி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி ஆறாக அல்லது எட்டாக வந்தால் சஷ்டாங்கம். என்ன செய்யும்? என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒற்றுமை உணர்வு வராதாம், சந்தேக செயல்பாடுகள், ரகசியங்கள் அதிகமாக இருக்குமாம். ஆறுக்கு ஒழிக்க தெரியாது, எட்டுக்கு வெளிப்படைத்தன்மை இருக்காது. கொஞ்சம் விளக்கமாகவே சொல்றேன். ஆறுன்னா ரணரோக சத்துருசானம்னு சொல்லுவாங்க. இது லக்கணப்படினாலும் ராசிப்படினாலும் ஆறாம் இடம்னாலே ரணரோக சத்துரு தான். ரணம்னா காயம், ரோகம்னா நோய், சத்துருனா எதிரி. காயத்தையோ நோயையோ எதிரிகளையோ மறைக்க முடியாது, எப்படியாவது அது வெளிப்பட்டே தீரும். அதுபோல்தான் ஆறாம் இடம் பகை என்பதால் கணவன் மனைவிக்குள் கருத்து பேதங்கள், வார்த்தை மோதல்கள் அவ்வப்போது வெளிப்பட்டு விடும். வெளிப்படுதுன்னா என்ன? கணவன் மனைவி ஒற்றுமை குறையும்னு அர்த்தம். எப்போ ஒருவர் பிறந்த ராசிக்கு மற்றவர் ராசி ஆறாக இருந்தால் யாருக்கு ஆறாக வருதோ அவங்களுக்கு இது பொருந்தும். அதுவே ஒருவர் பிறந்த ராசிக்கு மற்றவர் ராசி எட்டாக இருந்தால் வெளிப்படையாக சொல்லப்படாத ரகசியங்கள் அதிகம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் ரகசியம்னா தப்பு தண்டா மட்டும்னு முடிவுக்கு வர முடியாது, எத்தனையோ இருக்கு. வெளிப்படையா சொல்லாம பகிர்ந்து கொள்ளாம நிறைய காரியங்களை செய்துகிட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, கணவன் குடும்ப பாசம் நிறைந்தவராக இருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கன்னு எந்த உறவையும் விட்டு கொடுக்காம நல்லது கெட்டதில் கலந்துக்கிட்டு உதவி ஒத்தாசை செய்துக்கிட்டு இணக்கமாகவே இருக்காருன்னு வச்சுக்குவோம். கல்யாணம் ஆகுது, வர்ற பொண்ணு கொஞ்சம் சுயநலமாக இருக்கு. நாம நம்ம குடும்பம்னு இல்லாம இன்னமும் அண்ணன் தம்பி அக்கா தங்கன்னு தலையில தூக்கிக்கிட்டு ஆறாருன்னு கடுப்பு. அதனாலேயே கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது முட்டல் மோதல் வெடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொண்டாட்டிக்கு பயந்த மனுஷனா இருந்தா சில பேர் அப்படியே நிறமாறி போயிடுறதும் உண்டு. இன்னும் சில பேர் உன் வேலையை பாருன்னு பொண்டாட்டியின் முறப்பு முணுமுணுப்பு கத்தல் எதையுமே காதல வாங்காம அவர் செய்யறத செய்யறதும் உண்டு. இன்னொரு டைப் இருக்காங்க, செய்யறதும் நிறுத்துறதில்ல, அதே சமயம் அதை வெளிப்படையாக காட்டிக்கிறது இல்லை, ரகசியமாகவே செய்வாங்க. அந்த மாதிரியான ரகசிய செயல்பாட்டை தான் எட்டாம் இடம் செய்யும். இதை மட்டும்தான் எட்டாம் இடம் செய்யுமா? இல்லைங்க, நிறைய இருக்கு. நாம் எடுத்துக்கிட்ட தலைப்புக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்றேன். இது கணவனுக்கு மட்டும் பொருந்தும் ஒன்றல்ல, மனைவிகளும் இருக்காங்க. புருஷனுக்கு தெரியாம பிறந்த வீட்டுக்கு செய்யறவங்க இல்லையா என்ன? ஒரு சம்பவம், உண்மை சம்பவம். அந்த அம்மா கையில கொஞ்சம் காசு போன புழக்கம் அதிகம். தேங்காய் மாங்காய் ஆடு மாடு பால் கறவைன்னு வர்ற வருமானத்தை வீட்டுக்காரர் கேட்கறதில்ல, எல்லாமே இந்த அம்மா தான் வச்சுக்கும். புருஷனுக்கு தெரியாம அக்கம் பக்கம் வட்டிக்கு கொடுத்து வாங்குற பழக்கமும் அந்த அம்மாட்ட இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, தன் வீட்டுக்காரருக்கு ஏதாவது பணம் நெருக்கடின்னா தான் வச்சிருக்கிற பணத்தையே கொடுத்துட்டு கௌசல்யா கிட்ட வாங்கின சரவசா கொடுத்தான்னு பொய் சொல்லி புருஷங்கார்கிட்டயே மாசம் மாசம் வட்டி வாங்குற பழக்கம் இருக்கு. இதை எதுக்கு சொல்றேன்னா, கணவன் மனைவி ராசிகள் ஆறுக்கு எட்டாக சஷ்டாங்க தோஷம் வந்தால் ஒன்று எதிரியா பார்க்கலாம், அல்லது ஒளித்தல் மறைத்தல் நிகழ்வுகள் அதிகம் இருக்கலாம். நான் ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்லியிருக்கேன், இதுபோல் எத்தனையோ சொல்லலாம். இதுல சில விதிவிலக்குகள் சொல்லுவாங்க. மேஷ ராசிக்கு விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு மேஷம் ஆறாம் இடம் எட்டாம் இடமா வரும். இரண்டுக்கும் அதிபதியா செவ்வாய் வருவதால் சஷ்டாங்க தோஷத்தை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. ரிஷபத்துக்கு துலாம் ஆறாம் இடம், துலாமுக்கு ரிஷபம் எட்டாம் இடம். இரண்டுக்கும் அதிபதியா சுக்கிரன் வர்றதுனால சஷ்டாங்க தோஷத்தை பெரிதுபடுத்த வேண்டியதில்லைன்னு சொல்லுவாங்க. ஓரளவு உண்மைதான். இருந்தாலும் மேஷம் தீவிரவாதின்னா விருச்சிகம் மிதவாதி, மேஷம் பிடிவாதம்னா விருச்சகம் காத்திருந்து காலை வர்ற குணம். அது போலதான் ரிஷபம் துலாம் ராசிகளும். அதனால பொருத்தம் பார்க்கும்பொழுது ஆறுக்கு எட்டை தவிர்த்தால் நீண்ட கால வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.